இப்படி திருப்பி.
A few moments later.
বিয়ে করলাম আমি জেলা বর্ধমান, প্রথম বিয়ে করলাম আমি জেলা বর্ধমান, বাসর ঘরে বউ আমার।
அவுட்டு அவுட்டு பால் பிச்சு அவுட்.
எதுக்கு அவுட்டு? பால் பிச்சுல
நான் என்ன சொன்னேன்? எந்த சொத்துல டைரக்டா போட்டாலும் அவுட்டு.
அதுக்கு தான் வெளியே போனா அவுட்டு, உள்ள இருந்தா எதுக்கு அவுட்டு?
நான் சொன்னேன் ஒன்றரை சத்தியம்.
சரி ஓகே.
ட்ரையல் போடு,
செதற அடிக்கிறாராமா செதற.
ஏய் என்ன
கேக்கல. சத்தமா.
ஃபர்ஸ்ட் பால்
ட்ரையல் போடுறா.
போட்டேனே.
எப்ப ட்ரையல் போடு?
இந்த ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பால்
எல்லா மேட்சும் நாங்கள் ட்ரையல் போட்டோம்.
போட்டல, அதான் நான் போட்ட அடிச்சது எந்த மேட்சா?
போடு, ட்ரையல் போடு. எங்க போட்ட? போடவே இல்லை.
பால்
ஏய் டெட்ரா பால். வெளியே போடா பூலு.
பவுண்டரி நோ பால். இந்த மாதிரி போடவே கூடாது. ஃபர்ஸ்ட் பால் நான் போட்டேன்னா அப்புறம் பா ஃபேன் வெளியே வந்துடும். ஃப்ரீ பால் போடு, அப்படியே போடு. ஃபர்ஸ்ட் பால் போடு.
நல்லா தான் இருக்கு, அப்படியே போடு.
சாரி, பேட் பிடிக்க முடியாது. ஒழுங்கா போடுற மாதிரி தான் போடு. இது என்ன கிரவுண்ட் கிடையாது.
விளையாடு.
நின்று போடுறதா போடு.
வேகமா வருது, பொறுமையா தானே வருது. விளையாடு.
அதெல்லாம் அடிச்சா போயிடும். நீ எனக்கு நினைக்கிற மாதிரி கிடையாது.
யாருடா, எனக்கு எல்லாம் தெரியும். நீ சூத்த மூடு.